இங்கதான். நிறுத்து நிறுத்து நிறுத்து.
ஐயோ ஆயிடுண்ணே,
நான் தான் அவனுக்கு சொன்னேன் வெள்ளிக்கிழமை வருவேன்னு. அவன் நியாயமா பணம் கொடுக்கறவனா இருந்தா வெள்ளிக்கிழமை காலையிலே இல்ல வந்து கொடுத்துருக்கணும். இன்னும் வரலையே, எங்க ஓடி போயிட்டான்?
நம்ம ப்ரோக்ராம் எல்லாம் தொலைஞ்சு போச்சு.
நீங்க எல்லாம் இங்கே இருங்க, முதல்ல நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். அவனுக்கு தான் மரியாதை தெரியலன்னா நமக்கு தெரிய வேணாமா என்ன? டாய் சிவராமகிருஷ்ணா வெளியே வாடா. டாய் கதவு சாத்தி இருக்கு, உள்ள யாரும் இல்லன்னு நினைக்கிறேன். இது யாரு? முன்னாடியும் பின்னாடியும் ஒரே மாதிரியா இருக்கு. நீங்க எல்லாம் யாரு?
நாங்க பூதங்க.
பக்கு பக்கு. என்னது இது?
பூத பாஷையில ஆமா ஆமாங்குது.
ஐயோ, பூதங்க கிட்ட கூட பழக்கம் வச்சிருக்கானா? ஒருவேளை உங்ககிட்டயும் கடன் வாங்கியிருப்பான், அதான் அவனை தேடி வந்திருக்கிறீங்க.
யோ கையெடு.
யோ கையடியா போ அப்படி. நாங்க பூதங்கல்ல, மனுஷங்க.
மனுஷங்களா? மூணு பேரும் ஒரே மாதிரியா இருக்கிறீங்க, ரெட்ட குழந்தைங்களா? இது என்ன வேஷம்?
இதுதான் லேட்டஸ்ட் ஃபேஷன்.
யோ வாயா அப்படி.
எதுக்கு?
போ போ, நாமக்கார வந்துட்டான், நம்ம காரியம் நடந்த மாதிரி.
நாயுடு, சிவராமகிருஷ்ணன் உன்னை இங்கே இருக்க சொன்னான். பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டு இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ள வரேன்னு சொல்லியிருக்கான்.
ஒரு மணி நேரம் என்ன, விடிய விடிய நான் இங்கே உட்கார்ந்து நிக்கிறேன். ஆமா, யார் அந்த குள்ள மேல கை வைக்கும் போது பொண்ண செட்டப்பா?
ராஜா போய.
வாங்கடா, இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ள வந்துருவானா? நம்மளெல்லாம் இங்க உட்கார சொல்லிட்டு போயிருக்கிறான். வாங்க,
நாயுடு, அப்ப நாங்க போயிட்டு வரோம்.
பாத்து போங்க, போயிட்டு வாங்க வாங்க. எல்லாரும் என்ன மாதிரி இருக்க மாட்டாங்க, யாராவது பார்த்தா பயப்பட போறாங்க. பாருங்கடா, சோழ கொள்ள பொம்மை மாதிரி இருந்துக்குன்னு லேட்டஸ்ட் ஃபேஷனா. என்ன ஃபேஷனோ இவனுங்களும் இவனுங்க ட்ரெஸ்ஸும். டேய் என்னடா பந்திக்கு உக்கார மாதிரி உக்காந்துட்டீங்க?
ஓய் நாயுடு, இங்கே இரு, சிவராமகிருஷ்ணன் வந்துருவான், எங்கேயும் போயிடாத.
நான் இங்கே இருக்கேன். அந்த மீச கீழே தொங்குது பாரு, அதை சரியா ஒட்டிக்கிட்டு போ. இந்த மாதிரி ஆளுகளை என்னத்த சொல்றது?
வண்டியடு வண்டியடு.
நம்ம சிவராமகிருஷ்ண மாதிரி இல்ல, மாதிரி இல்ல, அவனேதான் புடிக்கடா.
ஏய், வண்டி நிறுத்து, வண்டி நிறுத்து. டேய் சிவராமகிருஷ்ணா, இதோ வர்றேன்டா, இதோ வர்றேன். எவ்வளவு ஆச்சு?
35 ரூபா.
ரொம்ப குறைச்சலா கேக்குறேன். 350 கேட்க வேண்டியது தானே?
ஏன் கொடுங்களேன், வாங்கிக்கிறேன்.
10 ரூபாய் தான் தருவேன்.
அதுக்கு வேற ஆளை பாரு.
டேய் சிவராமகிருஷ்ண, அதுக்குள்ள மறைஞ்சிட்டானே, எப்படி மறைஞ்சான்?
யோ யோ யோ, என் பணத்தை கொடுத்துட்டு போயா.
எங்க போயிட்டான்? 4 நாளா தேடி அலைஞ்சு இப்பதான் கண்டுபிடிச்சேன். இனிமே இவனை எங்க தேடுறது? மாட்டிக்கிட்டான், வசமா மாட்டிக்கிட்டான். அவன் தான், அவனே தான். ஏய் சிவராமா, என்னையாடா ஏமாத்த பாக்குற? திரும்பி நின்னு பழம் தின்னுகிட்டு இருந்தா தெரியாம போயிடுமா? இத வரண்டா. ஐயோ, ஆளு மாறி போச்சு. வண்டி அடி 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 அடி, வண்டி அடி அடி.
யோ யோ யோ, இதாயா நீ வந்த ஆட்டோ? நில்லையா? யோ நில்லையா? யோ நில்லையா? நில்லையா? யோ யோ, என்ன வேலை வெட்டி இல்லாதவன் நினைச்சியா? எனக்கு சேர வேண்டிய பணத்தை கொடுத்துட்டு போயா. நான் அங்க இருந்த உன் பின்னாலே வந்துட்டு இருக்கேன்.
யோ, நீ எதுக்கு என் பின்னாடி வரணும் எஸ்கார்ட் மாதிரி? நான் என்ன மினிஸ்டரா?
நீ இந்த வண்டியில தான் வந்த.
அப்ப இது
இதுவும் நீங்க வந்த வண்டி தான்.
ஒரு ஆள் எப்படியா 2 ஆட்டோ ரிக்ஷாவில வர முடியும்? நான் என்ன டபுள் ஆக்டா பண்றேன்?
யோ என்னங்கய்யா இது? இதென்ன ஆட்டோ ஸ்டாண்டா? எடுங்கய்யா வண்டி வெளியே.
கரெக்ட், நான் சொல்லணும்னு நினைச்சேன், நீயே சொல்லிட்ட. இது என்ன ஆட்டோ ஸ்டாண்டாயா? நீ கிளியர் பண்ண, நான் போயிட்டு வந்துடுறேன்.
யோ நீ எங்கயா போற?
உள்ளதான்
யார பார்க்கணும்னு சொல்லி நான் போய் கூட்டு வரேன்.
கடவுளை பார்க்கணும், கூப்பிடுறியா? போயா.
யோ பணத்தை கொடுத்துட்டு போயா.
சிவராமகிருஷ்ணா, ஒளிஞ்சிருக்கியாடா? இங்க இல்ல, நீ எந்த பொந்துக்குள்ள மறைஞ்சிருந்தாலும் இந்த நாயுடு உன்னை சும்மா விட மாட்டான். வெளியே வாடா பெருச்சாலி.
எஸ்,
சாரி சார், உங்களே இல்ல, நான் எங்க ஊர் பெருச்சாலி உன்னை தேடிக்கிட்டு இருக்கேன். டாய் சிவராமகிருஷ்ணா, வெளியே வாடா.
நீங்க சொல்ற சிவராமகிருஷ்ணனுக்கும் இந்த ஆபீஸுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
அப்படி உங்களை சொல்ல சொன்னானா? அவனுக்கு இங்க வேலை கிடைச்சிருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவன் இங்கதான் எங்கேயோ ஒளிஞ்சுகிட்டு இருக்கான். நானே அவனை தேடி கண்டுபிடிக்கிறேன்.
டேய், யாரா அந்த பைத்தியத்தை உள்ள விட்டது?
யாரு பைத்தியம்? நீ பைத்தியம், உங்க அப்பன் பைத்தியம், உங்க பரம்பரையா பைத்தியம்.
ஏய் ஏய், எந்திரிங்கடா, எந்திரிங்க. அந்த பைத்தியத்தை தூக்கி வெளியே போடுங்க.
இருக்கானே.
கிட்ட வராதீங்க, கிட்ட வராதீங்க.
வாங்க வாங்க. நில்லு நில்லு.
கைய கால ஒடிச்சிடுவேன்டா. நீ தொடாத, நீ தொடாத. ஆளை விட்டுருங்க, ஆளை விட்டுருங்க.
கடைக்கு போய் கத்தி வாங்கிட்டு வந்து உங்களை கிழிச்சிரேன்டா. கீழே போடாத, கீழே போடாத, கீழே போடாத, கீழே கீழே போடாத.
இந்த சிவராமகிருஷ்ணனோட பெரிய தொல்லையா போச்சே.
ஹலோ,
சக்திநாதன் சார் இருக்காரா?
சக்திநாதனா? அது யார் அது? நான் நம்பிராஜன் பேசுறேன்.
சக்திநாதன் சார் இல்லையா?
யோ, இது சக்திநாதன் வீடு இல்ல, சக்தி நாடக சபா.
ஓஹோ, அவர் நாடகத்துக்கு போயிருக்காரா?
அட செவிட்டு முண்டா, இது சக்திநாதன் வீடு இல்ல, சக்தி நாடக சபான்ற. சினிமாவுக்கு போனாரா டிராமாவுக்கு போனார், எங்க போனாருன்னு எனக்கு என்ன தெரியும்? பையா
சார்.
யாரா? என்ன வேணாம்?
வணக்கம்.
வணக்கம் எல்லாம் இங்க விக்கிறது இல்ல, வேற இடம் பாரு.
நம்பிராஜன் சார் நீங்க தானே?
இல்ல, சக்திநாதன். இப்பதான் ஒருத்தன் டெலிபோன்ல கழுத்த அறுத்தா அவனுக்கு விளக்கம் சொல்லிட்டு வர்றேன். நீ நம்பலையா?
மிஸ்டர் நம்பிராஜனை கொஞ்சம் பார்க்கணும்.
கொஞ்சம் என்ன, ரொம்ப பாரு. நான் தான் நம்பிராஜன்.
ஓ, வாடகைக்கு ஒரு வீடுன்னு போர்டு போட்டிருந்துச்சு.
<laughs> என்னங்க நீங்க?
என்னங்க?
வாங்க வாங்க, உட்கார்ந்து பேசுங்க. ஓ, <laughs> எல்லாரும் இதைத்தான் கேக்குறாங்க. அதுல பாருங்க, உங்களுக்கு எண்ணெயில இருந்து வேணும்.
இன்னில இருந்துங்க.
எவ்வளவு நாளைக்கு?
6 மாசம் ஒரு வருஷம் கூட ஆகலாங்க.
அடாடாடாடா, பர்மனன்ட் கொட்டாய் போல் இருக்கு. அதுல இது நிறைய புக் ஆயிடுச்சு, இது தர முடியாது. உங்களுக்கு பேய் வீடு தரலாம்.
பேய் வீட்டுல எப்படிங்க தங்குறது?
தங்குறதா? ஏயா, நீ வாடகை வீடு நாடகத்தை புக் பண்ண வரலையா?
இல்லைங்க, தங்குறதுக்கு இடம் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். இங்க ஏதாவது இடம் இருக்கா?
ஏந்திரியா?
ஏன்
ஏந்திரியான்ற? ஏனா ஏயா, நான் என்ன லாட்ஜா நடத்துறேன்? நாடக கம்பெனி முதலாளி நம்பிராஜன். இது வந்து சக்தி நாடக சபா, கலா தாண்டவம் ஆடுற இடம். எவனோ காலி பைய அயோக்கிய பைய எனக்கு கெட்ட பேர் உண்டாக்கணும்னு நான் வாடகை வீடு தர்றதா ஓட்ட சொல்லியிருக்கா, அதான் நம்பி நீ வந்திருக்கிற, அப்படித்தானே?
ஐயோ, அப்படிலாம் இல்லைங்க.
வேற எப்படி?
நல்ல மாதிரி தான் சொன்னாங்க.
என்ன நல்ல மாதிரி?
ஐயா மாதிரி ஒரு தங்கமான மனுஷன் இல்லைன்னு சொன்னாங்க. உங்களுக்கு ரொம்ப இளகிய மனசு, மத்தவங்க கஷ்டப்படுறத பார்த்தா போதும், உங்க இதய ஐஸ் ஃப்ரூட் மாதிரி உடனே உருகிடுமா.
வாஸ்தவம் தான். எல்லா பசங்களும் என்ன நல்லா புரிஞ்சு வச்சிருக்கானுங்க.
ஐயா, நான் ரொம்ப கஷ்டப்படுறேங்க.
உனக்கு என்ன கஷ்டம்னு என்கிட்ட சொல்லு.
என் பேரு சிவராமகிருஷ்ணன்.
அதுதானே கஷ்டம், பேரை மாத்திடுறேன்.
ஐயோ, அப்படிலாம் இல்லைங்க. நான் இந்த ஊருக்கு புதுசு. கல்கட்டா கெமிக்கல்ஸ்ல வேலை பார்க்க வந்திருக்கேன். வர 18ஆம் தேதி எனக்கு வேலை கிடைச்சிரும். அது வரைக்கும் லாட்ஜில் தங்குறதுக்கோ இல்ல ஹோட்டல்ல சாப்பிட்றதுக்கோ எனக்கு வசதி இல்லைங்க.
நீங்க தங்கணும், தங்கிக்கோ.
ஆனா மாசம் 100 ரூபாய் வாடகை கண்டிப்பா தரணும்.
கொடுத்துறேங்க.
ஏன்னு கேட்டா எனக்கு செலவு கஷ்டம் நீ நினைச்சிடாத. உன்கிட்ட நான் வாடகை வாங்கலைன்னா இந்த வீட்டை ஓ வீடா நினைச்சிருவேன். அப்புறம் வாடகை உனக்கு நான் தரணும்.
அப்படிலாம் இல்லைங்க.
பொட்டி படுக்கை எடுத்துக்க, வீட்டை காட்டுறேன்.
சரி. என்ன?
பொட்டி படுக்கை நான் எடுத்துக்கிட்டுமா?
ஐயோ, நானே எடுத்துக்கிறேன்.
வா வா, <laughs> பாருப்போ அசந்துருவேன். இதுதான் நீ தங்க போற இடம். இதெல்லாம் எனக்கு வாழ்வளிச்ச நாடக சாமான்கள். அப்படி அப்படியே இருக்கணும், கொஞ்சம் கூட மாறக்கூடாது. எப்ப வேணாலும் நாடகம் அரங்கேற்றம் பண்ணுவேன்.
நான் எங்க படுக்கிறது?
இதுக்குள்ளதான் பூந்து படுத்துக்கணும். அதெல்லாம் உன் சாமர்த்தியத்தை பொறுத்தது.
அது சரி, பாம்பு கிம்பு வந்தா?
பாம்பு வந்தா புடிச்சு வை, நாடகத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாமே. நிஜ பாம்பா?
ஆமாங்க.
அது ஒண்ணும் வராது, இருந்தாலும் வெளியில நின்று பேசுவோம். இதுதான் கொல்லப்புறம், கவனிப்பார் இல்லாம அப்படி அப்படியே கிடக்கு. இதுதான் கிணறு, குளிக்க குடிக்க எல்லாம் இதுதான்.
ஐயோ, ரொம்ப ஆழமா இருக்குங்களே.
உள்ள இறங்கி குளிக்கப்படாது. வா, இந்த பாரு பக்கெட் இருக்க, இறைச்சு குளிக்க வேண்டியதுதான்.
ஓஹோ,
நல்ல கதை. இந்த பாரு, இது ஒரு முக்கியமான இடம், நாம எல்லாரும் போற கக்கூசு. அறிவு கட்டவள, கதவை கையில புடிச்சுக்கப்படாதா? என்ன வா ஏப்பா, உனக்கு பாட தெரியுமா?
ஆ, தெரியாதுங்க.
இந்த பாரு, இந்த கக்கூசுக்குள்ள போறதா இருந்தா ஒண்ணு பாடணும், இல்ல கதவை கையில புடிச்சுக்கணும். ஏன்னா அதுக்கு தாப்பா கிடையாது.
ஐயோ, பாப்பா கிடையாது. ஐயா, உள்ள யாரு? உங்க பொண்டாட்டியா?
உனக்கு ரொம்ப வாய் நீளுது, வாய் நீளுது, அதிக பிரசங்கி. வா பின்னால.
நானும் எவ்வளவு நாளா சொல்லிட்டு இருக்கேன், அந்த கக்கூஸ் கதவுக்கு ஒரு தாப்பால் போடக்கூடாதா?
அது என்ன பெரிய கஜானா கதவா தாப்பா போடுறதுக்கு? உனக்கு இஷ்டம் இருந்தா இரு, இல்லைன்னா ஓடிடு.
டிராமா புக் பண்ண வரவங்களுக்கு எல்லாம் ஏன் கக்கூஸ் எல்லாம் காட்டுறீங்க?
டிராமா புக் பண்ண வர்றவங்களுக்கு கக்கூசுக்கு வராதா? அவன் டிராமா புக் பண்ண வரல, இங்க தங்க வந்திருக்கான்.
தங்கவா?
ஆமா,
ஏன் தேவையில்லாதவங்களை எல்லாம் இங்க தங்க வைக்கிறீங்க?
தேவையில்லாத நீங்க இங்க தங்கிக்கிட்டு இருக்கிறீங்க. ஒண்ணு இங்க இருந்து விரட்டுறதுக்காகத்தான்.
ஓஹோ, இந்த ஆளா?
ஆமா.
ஐயோ, இவன் திருட, போர்க்கி, பிக் பாக்கெட்.
என்னது?
இல்லைங்க, அது வேற யாரோ பார்த்துட்டு நான்
ஏய் பேசாத, முதல்ல இந்த இடத்த விட்டு வெளிய போ.
அது அவரை சொல்லட்டும்.
அவன் சொன்னதா வெளிய போவியா?
ஆமா
பாப்போம், நானே உன்னை வெளியே துரத்துறேன் பாரு.
என்ன
சார், உங்க ஒய்ஃபு இல்ல, உங்க சிஸ்டர்.
எது ஒய்ஃபா? சிஸ்டர் அது மண்ணாங்கட்டியாது வாடகைக்கு தங்கிட்டு இருக்காயா?
அவ்வளவுதானே? நான் வேற என்னமோ நினைச்சேன்.
செட்டப்னு நினைச்சியா?
ஆமா.
எது?
இல்லைங்க, அப்படிலாம் நான் நினைக்கலீங்க. உங்க அறிவுக்கும் அழகுக்கும் இப்படி ஒரு குரங்கா?
அடாடாடாடாடா, நீ சாமுத்திரிகா லட்சணம் படிச்சவன் போல இருக்கு. உண்மையான அழகு.
இதெல்லாம் எல்லாமே திருடனதா இருக்கும். போலீஸ் வரதுக்கு முன்னாடி முதல்ல இந்த இடத்த விட்டு காலி பண்ணு. வார்த்தை கூட பேசக்கூடாது.
ஒரு வார்த்தை. அது என்ன வார்த்தை?
நீங்க வாய் மூடுங்க, எங்களுக்குள்ள இருக்க பிரச்சனை இதுல நீங்க தலையிடாதீங்க. யோ, ஏன் இன்னும் இங்க நிக்கிற? எல்லாத்தையும் எடுத்துட்டு போக வேண்டியதானே. போயா.
தம்பிடா, நான் போயிட்டு வரேன்.
போகாத, நெல்லு. உன் பேரு என்ன?
நம்பியனா?
அது என் பேரு. இந்த வீட்டுக்கு நான் தானே முதலாளி, வாட்ச்மேனா? மரியாதை அந்த சாமான் எல்லாம் எடுத்து வீட்டுக்குள்ள போடு.
முடியாது.
நான் சொல்றத கேளு. இனிமே இவன் இங்கதான் தங்க போறான்.
இந்த ஆள் ஏன் இங்க தங்கணும்?
சும்மா தங்கல, வாடகை கொடுக்கறான். வாடகை
பொல்லாத வாடகை, அந்த வாடகையை சேர்த்து நானே கொடுத்துடுறேன்.
கிழிஞ்சுது. இந்த 2 வருஷத்துல வாடகைன்னு 10 பைசா கொடுத்துருப்பியா நீ?
இத பாருங்க, இந்த ஆள் இங்க தங்கினா நான் இங்க தங்க மாட்டேன்.
சரிப்பா,
போயிடுவேன்,
போயிடு.
நிஜமா போயிடுவேன்,
சத்தியமா போயிடு.
போயிடுவேன். நம்பின
என்ன ஏலம் போடுற போறேன்னு உன் சாமான எடுத்துக்கிட்டு போ. என்னது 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 அவன் சாமான எல்லாம் தூக்கிட்டு உள்ள போற?
நான் போகல.
என்ன போகல?
இப்ப நான் போயிட்டா வாடகை கொடுக்காம ஏமாத்திட்டு போயிட்டான்னு ஊர் பூரா சொல்வீங்க நீங்க.
அதனால
10 பைசா கூட பாக்கி இல்லாம எல்லாத்தையும் கொடுத்துட்டு தான் இந்த வீட்டை விட்டு போவேன். இது என் மான பிரச்சனை
ஆக இந்த ஜென்மத்துல இந்த வீட்டை விட்டு போறதா இல்ல.
இல்ல. என்ன துரத்துறதுக்காக தானே இந்த ஆள் இங்க குடி வச்சிருக்கீங்க.
ஆமா,
சரி, நான் போறேனா இல்ல இந்த ஆள் போறான்னு பாத்துருவோம்.
பெரிய சவால் கண்ணி. சத்தியமா சொல்லு ராசா, உன் பிசினஸ் பிக் பாக்கெட்டு தானே?
ஐயோ, அப்படிலாம் இல்லைங்க.
ஐயோ, அதுல தப்பே இல்ல, இருக்கலாம். ஆனா என் பாக்கெட்ல கை வச்சிடக்கூடாது.
அது எப்படிங்க உங்க பாக்கெட்?
எடுத்து கொட்டிக்கோ.
என்னது சீக்காளிக்கு வைக்கிற மாதிரி கஞ்சி வச்சிருக்க?
திங்கிறதுக்கு இஷ்டம்னா தின்னு, இல்லன்னா போ. இத பாரு, சமையல் அறை ஏன் சாம்ராஜ்யம். அங்க வந்து உன் வாழை நீட்டின ஒட்ட நறுக்கி போடுவேன், ஜாக்கிரதை.
ஆளு நறுக்கி
தம்பி என்ன, உங்களுக்கு நான் காலம் பூரா சமைக்க தயாரா இருக்கேன். ஆனா அந்த எருமைக்கெல்லாம் என்னால சமைச்சு போட முடியாது. என்ன கஷ்டமா இருக்கா? இதெல்லாம் கொசு மாதிரி, இன்னும் யானை மாதிரி வந்து மிதி படத்துக்கு முன்னாடி பொட்டி படிக்கெல்லாம் தூக்கிட்டு இந்த இடத்த விட்டு காலி பண்ண.
மிதிப்படுறது நீயா நானான்னு பாத்துருவோம். உன்னை இந்த வீட்டை விட்டு கிளப்புல என்ன அப்படின்னு கூப்பிடலாம்.
பாக்கலாமா?
பாக்கலாம்.
பாப்போம்.
பாப்பா என்ன மிரட்டுறியா? என்ன ஒண்ணும் மிரட்டவும் முடியாது, ஏமாத்தவும் முடியாது தெரியுமா?
உன் வேலையில என்கிட்ட காட்டாதே.
காட்டலையே, அத கதை சாத்திட்டேனே.
யோ யோ, மரியாதை வெளியே வாயா. வான்னு சொல்றேன்ல, வாயா. யோ
குரங்குகளா, காலையிலேயே உங்க சமாச்சாரம் ஆரம்பமாயிடுச்சா?
பாருங்க நம்ம என்ன, இந்த திருட்டு பையன் முதல்ல துணி துவைச்சிட்டு இருந்தா, நான் உள்ள போறத பார்த்துட்டு எனக்கு முன்னாடி போய் கதவு சாத்திட்டான். சீக்கிரமா வர சொல்லுங்க, எனக்கு இன்டர்வியூ இருக்கு.
கக்கூஸ்ல இன்டர்வியூ திருடி.
யோ வாயா.
வா வா வசந்தமே.
டேய் சிவா, வெளியே வந்து பாடப்பா.
ஓ, வெளியே வர்றதுக்காக தான் பாடுறேன். நீங்க தானே சொன்னீங்க கக்கூஸ்ல இருந்தா பாட்டு பாடணும்னு.
நம்ம என்ன சும்மாதான் உட்கார்ந்திருக்கான்.
உள்ள வேணா வந்து பாருங்க.
நம்ம என்ன கொஞ்சம் போய் பாருங்களேன், சும்மாதான் உட்கார்ந்திருப்பான் இவன்.
சரி பாக்குறேன் பாக்குறேன்.
திருடன்.
வருது வருது, விலகு விலகு, வேங்கை வெளியே வருது.
பாரு, உங்க ரெண்டு பேரும் மரத்தை பரிசோதிக்கிறதுக்கா நான் இங்க இருக்கேன். நீயே போய் பாத்துக்கப்போ. மோதேவிங்க.
ஐயோ நம்பினா, நம்பினா, இவன் வேணும்னே உங்க மேல போட்டிருக்கான்.
இல்ல நம்பினா, இல்ல
ஆமா ஆமா.
அந்த ராஸ்கோல புடி புடி.
இல்ல இல்ல இல்ல.
ஐயோ, அதை திருட்டு போய் ஓடுறா மாஷா. புடி புடி, விடாத.
ஏய்
ஐயோ, ஐ ஐ விடு விடு.
நம்பினா, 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 வாங்க, நான் பிடிச்சிட்டேன், சீக்கிரமா வாங்க.
இந்த வர்றேன், இந்த வர்றேன், நானும் வர்றேன், புடிச்சுக்கோ ராஸ்கோல, விடாதே.
ஏய் மாஷா விடு மாஷா.
நம்பினா வாங்க. யோ யோ, சும்மா ஏய் நம்பினா, நம்பினா வாங்க.
ஏய்
பாபா வர்றேன் வர்றேன், புடி புடிச்சுக்கோ.
ஏய் ஏய் மாஷா, ஏய் விடு, ஏய் விடு.
இந்த வந்துட்டேன், இந்த வர்றேன் வர்றேன். புடி புடி.
ஏய்
ஐயோ, புடிச்சு தள்ளிட்டா மாஷா. போத்தியா மூஞ்சி. ஐயோ, புடி அவனை, புடி.
எங்க ஓடுற?
அங்க முடியாது, கூசுதா இருக்கு.
இந்த வர்றேன், இந்த வர்றேன். ஐயோ ஐயோ,
நம்பினா வாங்க, நம்பினா அடிங்க, நம்பினா நல்லா அடிங்க.
எங்க அடியில படுத்துக்கிட்டு அடிக்கல, அவன மேல இருக்கவன இழு, அப்பதான் வர முடியும்.
வாங்க நம்பினா, அடிங்க.
அப்பா அம்மாடி.
சாரி நம்பின, நான் என்ன வேணும்னு அடிச்சேன்? அந்த திருடி அடிச்சேன், அது உங்க மேல பட்டுருச்சு.
யாரா இருந்தா என்ன, இவ்ளோ பெரிய தேங்காவை யாரோ தூக்கி போடுவாங்களா?
சின்ன காய் தான் தூக்கி போட்டேன், அது உங்க மேல பட்டதுக்கு அப்புறம் பெரிய காய் ஆயிடுச்சு. இனிமே இப்படி நடக்காதுன்னு
இதுக்கு மேல வேற நடக்கணுமா? பிக்சட் டெபாசிட் போட்ட மாதிரி கல்லு மாதிரி இருக்கு. காலம் பூரா இது ஒன்னே போதும்.
போதுன்னு விட்டா அப்படி. இன்னைக்கு ஒருத்தி தேடி வந்தா நாளைக்கு ஒருத்தி குழந்தையோட வந்து நிப்பா. அப்புறம் அவங்க இங்க குடும்பம் நடத்துவாங்க, நம்மள வெளிய போக சொல்லிடுவாங்க.
நம்பின வாடகை கொடுத்துதான் நான் தங்குறேன்.
நம்பின அப்படின்னு இந்த ஆள் கிட்ட இருந்து எழுதி வாங்குங்க.
நம்பின வாடகை கொடுக்காம இருக்கிறவங்க தான் கடைசியில சொந்தம் கொண்டாடுவாங்க. அவங்க கிட்ட முதல்ல எழுதி வாங்குங்க.
நம்பின கேட்டா எத்தனை பேப்பர்ல வேணாலும் நான் கையெழுத்து போட்டு தருவேன்.
அப்ப போடு.
அதை கேட்க உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? நீ ஒரு பிக் பாக்கெட்.
ஏய் ஜாக்கிரதையா பேசு, குறவலை கடிச்சிரு.
நீ தான் ஜாக்கிரதையா பேசணும். என் ஜாதகத்துல இருக்கு நான் ஒரு கொலைகாரி ஆயிடுவேன். அது நீயா இல்லாம இருந்தா உன் அதிர்ஷ்டம்.
ஒரு கொலகாரிய கொலை பண்ணுவேன் ஏன் ஜாதகத்திலே இருக்கு. அப்ப அது நீதான் பார்த்து நடந்துக்க, ஜாக்கிரதையா இல்ல கொலை பண்ணிடுவேன்.
சும்மா கொலைகள்னு சொல்லிட்டு பயமுடுத்தாத. மரியாதையா முதல்ல கையெழுத்து போடு.
நீ முதல்ல போடு, நீ போடு, நீ போடு,
நீ போடு, நீ போடு,
மூதேவி
நீ போடு.
நீ போடு.
மூதேவி, ஐயோ, நீங்க போடுற சண்டையில என் மூஞ்சி பூரா எச்சி. நீங்க ரெண்டு பேரும் கையெழுத்த போட்டு தொலைங்க.
நான் போடுறேன் நம்பின.
நானும் போடுறேனே.
அட ஆண்டவா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன இவ்வளவு கொடுமை செய்யாம சீக்கிரமா அவங்க ரெண்டு பேரையும் வாங்கிட்ட கூப்பிட்டுக்கோ. என்னது கையெழுத்து போடணும்னா விளக்கு எடுக்கிறான்.
அதானே
குண்டு ஒண்ணு வச்சிருக்க. அண்ணே யார் பாடுறது?
பாட்டா? கையெழுத்து போடனா கதையை விடுற. போடியா சீக்கிரம்
போடியா.
போடுறேன் போடுறேன், கோச்சுக்காத போடுறேன்.
போடு.
வெடி குண்டு ஒண்ணு வச்சிருக்க. பாட்டு கேட்கலையா?
இது ட்ரிக், இது ட்ரிக் நம்பின, இது ட்ரிக் சொல்லுங்க.
பாட்டாவது பூட்டாவது போடியான்ற.
போடுறேண்ணே.
பாத்து போடு.
ரெண்டு பேரும் என்கிட்ட வசமா மாட்டிக்கிட்டீங்க. இது வரைக்கும் என்ன வாத்து மடைன்னு தானே நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க. எனக்கு இது ரெண்டே போதும். எனக்கு எப்பவாவது பணம் வரத்தான் போகுது. என் நாடக கம்பெனி ரன் பண்ணி ஜெயக்கொடி நாட்டத்தான் போகுது. அந்த நாடக கம்பெனியில வள்ளி திருமண நாடக கொடி கட்டி பறக்கத்தான் போகுது. தம்பி, ஓ ஆயுள் பூரா பணமே வாங்காம அந்த வள்ளி திருமண நாடகத்துல கதாநாயக முருகனா ஓசியில நடிச்சு கொடுக்கறதா ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டிருக்க நீ, கதாநாயகி வள்ளியா ஓசியில நடிச்சு கொடுக்கறதா ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டிருக்க நீ.
நம்பின, நீ எத்தனை வருஷம் வேணாலும் பணம் வாங்காம உங்க நாடகத்துல ஹீரோ நடிக்கிற, ஆனா இந்த பொண்ணு மாத்திரம் ஹீரோயினா வேணாம்.
நம்பின நம்பின, எத்தனை வருஷம் வேணாலும் நான் ஹீரோனா பணம் வாங்காம நடிக்கிறேன். ஆனா இந்த ஆளை மட்டும் ஹீரோ போடாதீங்க. நம்பின நம்பின நம்பின.
நீங்க கழுதையா கத்துனாலும் சரி, நான் தீர்மானம் பண்ணிட்டேன். நீ கதாநாயகன், நீ கதாநாயகி. நாடகம் அரங்கேற்ற ஆகிறதுக்குள்ள ஆஃபர் வந்தாச்சு.
இந்தாங்க நவீன, இந்தாங்க.
ஹலோ,
சக்திநாதன் சார் இருக்காரா?
இல்லைன்னு சொன்னா என் தலையை வாங்கிடுவியா நீ?
சார், நான் புள்ள பூச்சி பேசுறேன்.
எந்த பூச்சியா இருந்தா எனக்கு என்னய்யா?
சார், 2 லோடு முட்டைக்கோசும் லாரியில அப்படியே கிடக்கு, என்ன பண்ணணும்?
பெட்ரோலை ஊத்தி நெருப்ப வச்சு கொளுத்தி அதிலே விழுந்து நீயும் சாவு. பையே முண்டம். யார் இந்த சக்திநாதன்? யாரா அந்த சக்திநாதன்? என்ன?